மயிலாடுதுறையில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் ஆயிரத்து தொண்ணூறு பயனாளிகளுக்கு பதினெட்டு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒரு ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன் வழங்கினார். மயிலாடுதுறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் சமத்துவ நாள் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், எஸ் ராஜகுமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஆதிதிராவிடர் நலத்துறை, தாட்கோ, வருவாய்த்துறை, மகளிர் திட்டம், கூட்டுறவுத்துறை, மாவட்ட தொழில் மையம், சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை ஆகிய துறைகள் சார்பில் ஆயிரத்து தொண்ணூறு பயனாளிகளுக்கு பதினெட்டு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒரு ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் கூடுதல் ஆட்சியர் முகமது ஷபீர் ஆலம், மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலர் கீதா, தாட்கோ மாவட்ட மேலாளர் செல்வகுமார் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.